தொடர் மழை காரணமாக கோவை சிறுவாணி அணையின் நீர்மட்டம் கணிசமாக உயர்ந்துள்ளதை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வினாடிக்கு 1000 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதுகுறித்த விரிவான தகவலை செய்தியாளர் சந்தோஷிடம் கேட்டு பெறலாம். சந்தோஷ், சிறுவாணி அணைக்கான நீர்வரத்து எவ்வளவு கன அடியாக இருக்கு? மேலதிக விவரங்கள் என்ன?
நிச்சயமாக கோவையினுடைய முக்கியமான குடிநீர் ஆதாரமாக இருப்பது சிறுவாணி அணைதான். இந்த அணை பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக பெய்து வரக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலையும் நீலகிரி மாவட்ட மலைத்தொடர்களிலையும் பெய்து வரக்கூடிய இந்த தென்மேற்கு பருவமழை காரணமாகத்தான் இங்க இருக்கக்கூடிய இந்த அணைகளுக்கு தண்ணீர் அதிக அளவில் வந்து கொண்டிருக்கிறது. தற்போது பார்த்தீங்கன்னா பில்லூர் அணையினுடைய நீர்மட்டம் அதே அளவில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால இன்றைக்கு காலையிலும் பார்த்தீங்கன்னா அதிகாலையிலிருந்து 14,000 கன அடி தண்ணீர் வினாடிக்கு திறந்து விடப்பட்டு கொண்டிருக்கிறது. இதே போல பாத்தீங்கன்னா இந்த சிறுவாணி அணையினுடைய நீர்மட்டமும் கணிசமாக உயர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால அதனுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தற்போது அங்கிருக்கக்கூடிய அதிகாரிகள் வினாடிக்கு 1000 கன அடி தண்ணீரை திறந்து விட்டிருக்கிறார்கள். இந்த சிறுவாணி ஆறு பாத்தீங்கன்னா இது மீண்டும் பில்லூர் அணைக்கு தான் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதனால பில்லூர் அணைக்கு வரக்கூடிய தண்ணீரினுடைய அளவும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தற்போது முழுமையாக பில்லூர் அணையிலிருந்து பவானி ஆற்றுல இந்த தண்ணீர் முழுமையாக 14,000 கன அடி தண்ணீர் மேட்டுப்பாளையம் பவானி ஆற்றுல திறந்து விடப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.